வணக்கம். மன்மோகன் சிங் காலத்துலேருந்து இன்கம் டேக்ஸில் ஒரு சர்சார்ஜ் போட்டு education cess, higher education cess நம்ம வாங்குகிறோம். அந்த காலத்தில் அது பேர் சர்வ சிக்ஷா அபியான். இப்போ ஏதோ பேர் மாற்றிருக்காங்க. பேசிக்லி இந்த பணத்தை வந்து எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் பிரித்து கொடுத்து ஸ்கூல் நடத்துறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதில் பல காம்பனன்ட்ஸ் இருக்குது. ஒரு காம்பனண்ட் டீச்சர் சம்பளம் கொடுக்கறது, சில காம்பனண்ட் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் கொடுக்கறது, இன்னொரு காம்பனண்ட் வந்து ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரி பண்ணுறது. இப்போ புதுசாக ஒரு எஜுகேஷன் பாலிசியை கவர்மெண்ட் போட்டுட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் கையெழுத்து போட்டால் தான் உங்களுக்கு காசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அது கையெழுத்து போட மாட்டேன்ட்டாங்க. அது அவங்களுக்கு உரிமை இருக்குது, ஏன்னா அது ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட். அப்போ வந்து எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து தமிழ்நாட்டுக்கு பணம் கொடுக்காம தடுத்து நிறுத்தி வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகிறதா இருக்குது. அது அவங்களோட பணம். நாட்டில் இன்கம் டேக்ஸ்லேருந்து செஸ்ஸுங்கிற பேரில் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம். பார்லிமெண்ட்டில் என் நண்பன் சசிகாந்த் செந்தில் பல வாட்டி கேட்டும் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் ஆர்டிஐ போட்டாலும் அதுக்கு பதில் வரலை. அப்புறம் திரும்பி போய் கேட்டு பார்த்தாரு, எம்ஓயு கையெழுத்து போட்டால் தான் தருவோன்னு சொல்லியிருக்காங்க. கடைசியில் நான் ஒன்றுத்துக்கும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கன்னொன்னே முந்தா நேரத்துலேருந்து உண்ணாவிரதத்தில் இருக்கிறார். இன்றைக்கி மூணாவது நாள் உண்ணாவிரதம். அவர் ஆல்ரெடி வந்து உடம்பு ரொம்ப முடியாதவர். அவரை வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, கேரில் வச்சுருக்காங்க. இன்னும் உண்ணாவிரதம் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கார். நாங்கள் எல்லோரும் உண்ணாவிரதத்தை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இருந்தாலும் மக்கள் என்ன கேள்வி கேட்குறாங்க என் கான்ஸ்டியூன்சியில், அதுக்கு நான் பதில் சொல்லணும். பதில் சொல்ல வேண்டியவர்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த உண்ணாவிரதத்தில் இருப்பேன், கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். இது நியாயமான ப்ரொட்டஸ்ட்டு. ஒரு காந்தியன் மெத்தடில் அவர் பண்ணிகிட்ருக்காரு. ஹோப்ஃபுல்லி யாராவது அவரை கன்வின்ஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். அவர் வந்து படித்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அது ஐஏஎஸை விட்டுட்டு பாலிட்டிக்ஸுக்கு வந்தவர். திருவள்ளூர் சீட்டில் அபார வெற்றி பெற்றவர். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு யூத்துக்கு அவர் ஒரு ரோல் மாடல். ஒரு ஆள் எப்படி படிக்கணும், எப்படி வாழ்க்கையை நடத்தணுங்கிறதுக்கு ஒரு ரோல் மாடல். இது மாதிரி ரோல் மாடல் தமிழ் சொசைட்டிக்கு தேவை. நீங்களும் மெசேஜ் அனுப்பிச்சு அவர் இது வேண்டான்னு சொல்லி பாருங்கள். நன்றி, வணக்கம்.